tubetamil வணக்கம். இஸ்ரேல் தனக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கின்ற நாடுகளை பழி தீர்க்கும் பணியில் இப்பொழுது வேகமாக இறங்கியிருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய நாட்டிற்குள் நுழைந்து 1200 பேரை கொத்தாக கொன்று தள்ளியதன் பின்னதாக அவர்களை பலியெடுக்க புறப்பட்ட இஸ்ரேல் 35,000 பாலஸ்தீனர்களினுடைய கதையை முடித்ததன் பின்னதாக இப்பொழுது மற்ற எதிரிகளையும் தேடிச் செல்கின்றது. இதில் முதலாவது சிக்கப்பட்டிருப்பது துருக்கியாகும். துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் இஸ்லாமிய உலகத்திற்கு தான் ஒரு ஈடு இணையில்லாத தலைவராக இருக்க வேண்டும் என்கின்ற கனவில் மிதந்து கொண்டிருப்பவராகும். இவர் அந்த கனவை நனவாக்குவதற்காக இஸ்ரேலுடன் துருக்கி செய்த வர்த்தகத்தை இடைநிறுத்தம் செய்வதாக கூறியிருந்தார். 6.8 பில்லியன் டாலர்கள் அளவிலான வர்த்தகம் இருந்தது. எனவே இஸ்ரேலில் இருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களை எல்லாம் 3 மாதத்தின் பின்னர் நிறுத்திவிட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த இடத்தில் துருக்கிக்கு என்னவாறு ஆப்பு வைக்கலாம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் அவருடைய வர்த்தக அமைச்சரும் தனியாக பேசியதன் பின்னதாக துருக்கிக்கான சாட்டையடியை போட்டிருக்கின்றார்கள். துருக்கியிலிருந்து இனி எந்த பொருளை இறக்குவதாக இருந்தாலும் அது இஸ்ரேலினுடைய சுங்கத்துறைக்கு வருகின்ற பொழுது 100% வரி கட்ட வேண்டும். உதாரணமாக $1000 பெறுமதியான பொருள் வந்தால் அதற்கான வரி $1000 மேலதிகமாக இருக்கும். இதனால் அந்த பொருளை இறக்கி விற்பனை செய்ய முடியாது. ஏறத்தாழ துருக்கியுடனான வர்த்தகம் முடிவடைந்துவிடும். ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் இதை முற்றாக முடித்தோம் என்று கூறவில்லை. துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் ஒரு சர்வாதிகாரி, மக்களுக்கு எதிரானவர். அவருடைய ஆட்சி காலம் முடிவடைய இது இயல்பு நிலைக்கு வரும் என்றும் இஸ்ரேலுக்கும் துருக்கிக்கும் இடையே தடையற்ற வர்த்தகம் ஒன்று எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த வர்த்தக ஒப்பந்தத்தை கிழித்து குப்பையில் வீசினார்கள் இருவரும். இது துருக்கிக்கு எதிராக இஸ்ரேல் செய்திருக்கின்ற முதலாவது வேலையாகும். கடந்த 24 மணி நேரங்களில் கிழித்தெறியப்பட்ட படிவம் இதுவாகும். இதே போல இஸ்ரேல் இப்பொழுது எகிப்தில் இருந்து வரும் உணவுப் பொருட்களை தடை செய்து 10 நாட்களுக்கு மேலாக காசாவிற்கு உணவுப் பொருட்கள் வராமல் இருப்பது நேற்றைய செய்தி. இந்த 10 நாட்களையும் உடைத்து 2007ஆம் ஆண்டிற்கு பின்னர் முதல் தடவையாக, அதிலிருந்து எகிப்து வழியாகத்தான் வருகின்றது, முதல் தடவையாக கடலில் இருந்து உணவுப் பொருட்களை கொண்டு வருவதற்கான ஏற்பாட்டை ஒரு தற்காலிக துறைமுகம் ஒன்றை 1000 வரையான அமெரிக்க படைகள் இணைந்து செய்தது தெரிந்ததே. இந்த துறைமுகம் இப்பொழுது செய்து முடிக்கப்பட்டு விட்டது. எனவே முதலாவதாக 5-15 லாரிகள் வந்திருக்கின்றன. மேலும் ஒரு நாளைக்கு 150 லாரிகளில் உணவுப் பொருட்கள் இந்த வழியாக வரும். இந்த துறைமுகமானது காசாவிலிருந்து வெகு தொலைவில் இருக்கின்றது. எனவே பாதுகாப்பானதாகவும் இருக்கின்றது. இந்த தற்காலிக துறைமுகத்தில் இருந்து நாளை 500 தொன் எடை கொண்ட உணவுப் பொருட்கள் இறங்க இருக்கின்றன. இது இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா செய்து கொண்டிருக்கின்ற ஒரு வேலையாகும். இஸ்ரேல் எது செய்தாலும் அதற்கெல்லாம் தலையாட்டிய அமெரிக்கா இப்பொழுது தலையாட்டி பொம்மையாக இருக்க முடியாத நிலையில் சிக்கப்பட்டதன் பின்னர் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு எதிராக நடைபெற்றிருக்கின்ற ஒரு சம்பவமாகும். இஸ்ரேல் தன்னை பழிவாங்குகின்ற நாடுகளை பழிவாங்கி கொண்டிருக்க இஸ்ரேலை பழிவாங்குகின்ற வேலையையும் மற்ற நாடுகள் செய்து கொண்டிருக்கின்றன. உதாரணமாக ஸ்பானியா நாடு இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யக்கூடாது என்ற முடிவிற்கு வந்திருக்கின்றது. டென்மார்க்கினுடைய மெரைன் டெனிகா என்கின்ற கப்பல் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றி சென்றது. ஸ்பானிய துறைமுகத்தில் சென்று அங்கிருந்து இஸ்ரேல் புறப்பட இருந்த வேளை ஸ்பானிய துறைமுகத்திற்கு உள்ளே வரவே கூடாது என்று விரட்டி அடித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் நமது நாட்டு சட்டப்படி இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் செல்லக்கூடாது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்வதில் ஜெர்மனியும் முன்னணி நாடாக இருக்கின்றது. ஜெர்மனிய கப்பலையும் இதற்கு முன்னதாக ஸ்பானியர்கள் விரட்டி அடித்திருந்தார்கள். இது இஸ்ரேலுக்கு எதிராக மற்ற நாடுகள் மாற்றி அமைத்திருக்கின்ற இன்னொரு துருப்புச் சீட்டாக இருக்கின்றது. இஸ்ரேல் இப்படி பல பக்கத்தால் தன்னை எதிர்ப்பவர்களுடன் போராடுகின்றது. ஆனால் ஸ்பானியா ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒரு நாடு என்பதும் துருக்கி நேட்டோவில் ஒரு நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் நேட்டோவையும் எதிர்க்க தொடங்கிவிட்டதன் அடையாளங்களையும் அமெரிக்காவை எதிர்க்க தொடங்கிவிட்டதன் அடையாளங்களையும் இப்பொழுது காண்கின்றோம். தனி வழி செல்லுகின்ற இஸ்ரேல் எப்படி ஜெயிக்கப் போகின்றது என்றால் கடவுள் தம்முடன் இருக்கின்றார், தம்முடைய கனவுகள் நிறைவேறும் என்று பெஞ்சமின் நெட்டன்யாகு இஸ்ரேலிய மக்களுக்கு வியாக்கியானத்தை கொடுத்திருக்கின்றார். ஐரோப்பாவில் முக்கிய தலைவர்களில் ஒருவராகிய சுலோவாக்கியா நாட்டினுடைய பிரதமர் ரோபர்ட் பீசோ துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் இருப்பது தெரிந்ததே. இப்பொழுது இவருடைய நிலைமை மேலும் மோசமடைந்திருக்கின்றது. இரண்டாவது தடவை இப்பொழுது சத்திர சிகிச்சை 2 மணி நேரம் நடைபெற்றிருக்கின்றது. பழுதடைந்த கலங்களை வெளியே அகற்றுகின்ற சத்திர சிகிச்சை இதென்று கூறப்படுகின்றது. அவருடைய நிலைமை இன்னமும் மோசமாகவே இருக்கின்றது. அவர் பரிபூரண சுகத்தை நோக்கி செல்லவில்லை என்றும் மேலும் பல தினங்கள் போராட்டமான தினங்கள் என்றால் நேற்றைய விட இன்றைய நிலை மேலும் போராட்டமாக இருக்கின்றது. அதேபோல இவரை துப்பாக்கியால் சுட்ட 71 வயது நபர் இப்பொழுது நீதிபதியின் முன்னதாக நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் சீனா சென்றிருக்கின்ற ரஷ்ய அதிபர் ஆனந்த களி கொண்டாடி இருக்கின்றார். ரஷ்ய படைகள் உக்ரைன் மீது நடத்திய தாக்குதலில் 12 நகரங்களை பிடித்து 10 கிலோமீட்டர் கார்கிவ் பகுதியில் முன்னேறி இருக்கின்றன. இதை உக்ரைனிய அதிபரும் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். மற்ற பகுதிகளில் முன்னேற விடாமல் படைகளை நகர்த்தி ஒரு பகுதி முன்னேற்றத்தை தடுத்திருக்கின்றோம் என்று அவர் கூறுகின்றார். ரஷ்ய அதிபர் தங்களுடைய நாட்டில் இருக்கின்ற உக்ரைனுடைய எல்லை பகுதி ரஷ்ய நகரமாகிய பெல்கரோட்டில் அடிக்கடி உக்ரைனுடைய ஆளில்லா விமான தாக்குதல்கள் நடைபெறுகின்றன. இதனால் அவர்களை தடுக்க வேண்டியதாக இருப்பதனால் ஒரு பூபர் சோன் என்கின்ற பாதுகாப்பு வலயம் ஒன்றை உருவாக்கப் போகின்றோம். அதற்காகத்தான் இந்த தாக்குதல் நடக்கின்றதே அல்லாமல் கார்கிவ் என்கின்ற உக்ரைனுடைய இரண்டாவது பெரிய நகரத்தை கைப்பற்றுவது தங்களுடைய நோக்கம் அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை சீனாவின் ரஷ்யாவும் சீனாவினுடைய யுவானிலும் ரஷ்யாவினுடைய ரூபிளிலும் புதிய வர்த்தகத்தை கொண்டு வருவதற்காக முயற்சி எடுத்திருக்கின்றன. இதனால் அமெரிக்காவினுடைய US டாலரும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய யூரோவிற்கும் இடையே கடும் போட்டி ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வரும் அக்டோபர் மாதம் ரஷ்யாவில் பிரிக்ஸ் நாடுகளினுடைய மாநாடு நடைபெற இருக்கின்றது. அத்தருணம் மேலும் பல நாடுகள் இணைந்து கொள்ளுகின்ற பொழுது மேற்கு நாடுகளுக்கு இணையாக இவர்கள் வெற்றிகரமாக முன்னேறப் போகின்றார்கள் என்றும் இந்த நிலைமையானது உலக ஒழுங்கை மாற்றக்கூடிய அளவிற்கு வீறு கொண்டதாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை காலமும் உலகத்தை நிர்வகித்து வந்த அமெரிக்கா CIA என்கின்ற உளவு ஸ்தாபனத்தை வைத்திருந்தது. அதுபோல ஆசியாவிலும் புதிய CIA வருகின்றது. CIA என்றால் C என்றால் சைனா, I என்றால் இந்தியா, A என்றால் ஆசியான் நாடுகள். இந்த மூன்றும் இணைகின்ற பொழுது இது புதுப்பலம் பெறும் என்றும், மேலும் ஈரான் நாட்டை சகல அணிகளிலும் அவர்கள் இணைத்திருப்பதும் மத்திய கிழக்கில் புதிய பலமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய தலைமைகளை ஆளுமை உள்ளவர்களாக வளர்க்க தவறிய காரணத்தினாலும் ஒரு வலுவான தலைமை இல்லாத காரணத்தினாலும் ஐரோப்பா 200 வருட காலமாக இருந்த தன்னுடைய புகழ்மிக்க பொற்காலத்தை இழந்து பலு குன்றிய நிலைக்கு செல்லுகின்றது என்று சிங்கப்பூரில் இருந்து 75 வயதுடைய சிங்கை ராஜதந்திரி கிஷோர் மஹ்பானி எழுதிய The Asian 21st Century என்கின்ற புத்தகம் இப்பொழுது பெரிதும் ஐரோப்பாவில் வாசிக்கப்பட்டு வருகின்றது. 33 வருடங்கள் வெளியுறவுத்துறையில் அனுபவம் உள்ள இவர் எழுதிய புத்தகமானது ஒரு காலத்தில் தலை நிமிர்ந்து பார்க்க வைத்த ஐரோப்பா இப்பொழுது தன்னுடைய முதன்மையை இழந்து ஐரோப்பாவை இனி பார்க்க வேண்டிய தேவை இல்லை என்ற நிலையிலும் ஆப்பிரிக்கா வேகமாக வளர்ந்து செல்லுகின்ற பொழுது ஆப்பிரிக்காவையும் கோட்டை விட்டு தன்னுடைய முன்னேற்றங்களையும் ஐரோப்பிய தலைவர்கள் கோட்டை விட்டு விட்டார்கள். டொனால்ட் ட்ரம்ப் வந்து உக்ரைன் போரில் அவர் விலகிக் கொள்வாராக இருந்தால் ஐரோப்பா தனித்து விடப்பட்டுவிடும் என்றும் எழுதியிருக்கின்றார். இந்த புத்தகத்தினுடைய முழு விவரங்களும் நமது உலக செய்தியில் இடம்பெற்றிருக்கின்றன. கேட்டு பாருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.